லீலா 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 லீலா, பயந்துட்டியா?
எனக்கு இதெல்லாம் ஒண்ணும் பிடிக்கவே இல்லை.
எது?
நாடகம் நடத்துனீங்களே அது.
ஓஹோ, நம்ம படுக்க புரட்சி நாடகத்துல கலாட்டா நடந்துச்சேன்னு பயப்படுறியா? இதெல்லாம் சகஜம் லீலா.
உங்களுக்கு சகஜமா இருக்கலாம், எனக்கு சங்கடமா இருக்கு. அந்த கலாட்டால கல்லோ கம்போ தலையில பட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்?
என்ன ஆயிருக்கும்? கொஞ்சம் ரத்தம் வந்திருக்கும், அவ்வளவுதான். லீலா, இப்ப நம்ம நாடகத்துல எல்லாம் கலாட்டா பண்றாங்களேன்னு பயப்படுறியா? அதுக்கெல்லாம் நான் ஒன்னும் கவலைப்பட மாட்டேன். இந்த உடம்பு எவ்வளவு தியாக தழும்புகளை ஏத்துக்கிட்டு தெரியுமா உனக்கு? இப்படித்தான் கல்லால் அடிப்பான், கம்ப தூக்கி தலையில போடுவான், காட்டாறு குறுக்கிடும். இதெல்லாம் காதல் பாதையில சகஜம்.
என்னன்னா என்ன பாதை?
பாதை என்னடா இது உபாதை? பாதை பாதை கலைப்பாதைன்னு சொல்ல வந்தேன். அது குளூர்ல வாயி குரளி அப்படி வந்துருச்சு. பரவாயில்ல பரவாயில்ல, திருமணம் செஞ்சுக்கின்னு, இல்ல தீர்மானம் செஞ்சுக்கின்னு, நம்ம நாடகத்துல நடிக்கிறது இல்லைன்னு தீர்மானம் செஞ்சுக்கின்னு தீர்மானம் செஞ்சுக்குவோம்.
என்ன திருமணமா?
ஐயோ ரொம்ப நஞ்சு புட்டிய குளிர்தா. ஐயோ ஃபீவர் ஃபீவர் அட்டாக் பண்ண போகுது. நான் ஒரு புடவை கொடுக்கறேன், கட்டிக்கிறியா?
எங்க இருக்கு புடவை?
உனக்கு நாக்க வயித்த கிழிச்சு கூட புடவை எடுப்பனே. ஒரு புடவை நனையாம இருக்கும்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு
ஐயோ, ஒரு புடவை தானே கொண்டு வந்தேன், பரவாயில்ல, எனக்கு தலைவாணி இருக்கு.
அமைதி அமைதி அமைதி. குழந்தைகள், பெண்கள், நீங்கள் அப்படி ஒன்றோட ஒருத்தர் நசுங்கி கும்பம் மேல ஆயிடக்கூடாது. அமைதி அமைதி. தான் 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 தான்.
இதோ இதோ இங்க இருக்குதுங்க.
ஒன்னும் கூப்பிடல. போ, இப்ப மட்டும் வாங்கணுமா நானு? அமைதி தோழர்களே, அமைதி நண்பர்களே, அமைதி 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 அமைதி. அதனால இது கூடாது. இது ரொம்ப தப்பான காரியம். தைரியம், அமைதி அமைதி. இந்த இப்பதான் தைரியத்தை கைவிடப்படாது. உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்ச
விட்டுடும். நீ கைய வை பார்க்கலாம்.
நான் மாட்டேன்.
அப்ப உனக்கு கலங்க இருக்கு, கலங்க இருக்கு, கலங்க இருக்கு.
என்ன களங்கம் எல்லாம் ஒண்ணும் இல்ல.
அப்ப கலங்க இல்ல, அப்ப உனக்கு கலங்க இல்ல. எனக்கு மட்டும் என்ன, எனக்கு கலங்கம் இல்ல. இதோ பாரு, நான் கைய வைக்கிறேன். லீலா லீலா, மீன் பாத்தியா? மீன்
எங்க?
உன் கண்ணுல.
சரி சரி நிறுத்துங்க. உங்க போக்கு எனக்கு புரிஞ்சு போச்சு.
ஐ, என் போக்கு புரிஞ்சு போச்சா? உன் போக்கு தான் எனக்கு இன்னும் புரியல, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா புரிய ஆரம்பிக்குது. ஆனா அது ஒண்ணுமில்ல, அன்னைக்கு அந்த சேலை ஜாக்கெட்டு பாக்கெட்ட நீ மறந்து என் காருல வச்சுட்டு போயிட்டியா?
என்னது? ஆமா.
நான் அதை எடுத்து உன்கிட்ட குடுக்கறதுக்கு உங்க வீட்டுக்கு வந்தேனா, வந்து பார்த்தா திடீர்னு சமரசம் வீடு.
சமரசம் வீடா?
ஆமா, அங்க இருந்த நாய் கூட என்ன துரத்து துரத்துன்னு துரத்தி நான் ஓடு ஓடுன்னு ஓடி.
ஓ, ஓடி ஓடி கடைசியில எங்க வீட்டுக்கு பக்கத்து வீடு சமரசம் வீட்டுக்குள்ள போயிட்டீங்களா?
உங்க வீட்டுக்கு பக்கத்து வீடாது.
ஆமா
அங்க போனது இல்லாம அந்த பாக்கெட்ட அந்த அம்மா ரூம்குள்ளேயே போட்டுட்டு போயிட்டேன்.
ஆமா ஆமா, அந்த அம்மா கூட கொடுத்தாங்க.
ஆமா, நான் கொடுத்ததா கொடுத்திருப்பாங்களே, நான் கொடுத்ததா கொடுத்திருப்பாங்களே.
ஆமா, சரி சரி போலாம், குளிரும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
ஆமா ஆமா, குளிர் குறையத்தான் செய்யும். ஏன்னா வார்த்தையில சூடு ஏறுது இல்ல.
சரி சரி போலாம்.
ஆமா, கொஞ்சம் பேசிட்டு போலாம் லீலா.
இந்த பாருங்க, நீங்க எப்படி எல்லாம் நடந்துகிட்டீங்கன்னா அப்புறம் நான் வேலைக்கே வர மாட்டேன். எங்க வீட்டுல அனுப்ப மாட்டாங்க.
ஐயோ, வேலைக்கு வரமாட்டியா? அப்போ இதோட நிறுத்திட்டேன். நீ போ, இன்னைக்கு இதோட போதும். மொள்ள மொள்ள மொள்ள. இல்ல, யாரு? பாபுவா? ஏன் பாபு என் நிலைமை இப்படி ஆகி போச்சு? எதுக்காக அந்த வீட்டு மேல ஏறின?
நிறுத்து. வீட்டு மேல ஏறுறது, சுவர் ஏறி குதிக்கிறது, அதெல்லாம் உன்னுடைய பழக்கம்.
நீ என்ன சொல்ற?
என்ன சொல்ற? அன்னைக்கே எங்க வீட்டுக்குள்ள திருட்டுத்தனமா உள்ள வந்த.
அதுவா? அட நாய்.
நாயா?
பாபு,
பாபுவா? நாயா?
பாபு,
என்ன பாபு? என்ன பாபு? பாபு பாபு மகா யோகிய நீ. பாபு என்ன?
பாபு, நான் இப்போ உன்னை என்ன சொன்னேன்?
என்னம்மா அது?
ஒண்ணும் இல்லப்பா, யாரோ ரெண்டு பேர் தெருவுல சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
அதெல்லாம் சகஜம்தாம்மா. யாராவது போக்கிரி பசங்க குடிக்க தெரியாம குடிச்சிட்டு உருளுவாங்க.
இல்லப்பா, நம்ம வீட்டுக்கு நேராவே சண்டை போடுறாங்க.
நம்ம வீடு என்ன சப் இன்ஸ்பெக்டர் வீடா? அவங்க பாட்டுக்கு போட்டுக்கிட்டான். நீ ஏம்மா அங்கெல்லாம் போற? போய் படுத்து தூங்கு.
ஏண்டா நான் உன்னை வீட்டு மேல ஏற வேணான்னு தானே சொன்னேன். எதுக்காக? என்கிட்ட மாலாட்டின சோற முறிச்சு கடிக்காதடா, டேய் குத்தி போடுறா, கடிக்காத. அட யாரா டேய், அட டேய் நாய், உடா உடா.
1 3 4 5 6 7 8 9
என்ன நீ என்ன அடிச்சுட்ட ஐயா?
என்ன
அடி இங்க கடி தம்பி, கடிச்சிட்டு போயிட்டாங்க. தூக்கு என்ன கொஞ்சம் தூக்கு. கடி கடி, இந்த கை இந்த கை இந்த கை, புடி புடி, தூக்கு தூக்கு. என்னடா நீ ஆம்பளை பையன், தூக்குறா. தம்பி தம்பி ரொம்ப டயர்ட் இருக்கு, கொஞ்சம் தண்ணி கொடு.
இங்க யாரு கொண்டார?
கொஞ்சம் தண்ணி தண்ணி தம்பி.
வீட்டுக்குள்ளே வந்துட்டியா?
யாரு? என்ன?
யாரோ ஒரு பாவி பையன் இவரை அடிச்சு போட்டுட்டு போயிட்டான். ரொம்ப கலப்பா இருக்கான். கொஞ்சம் தண்ணி வேணும்னு கேட்டாருப்பா.
சரி சரி, சீக்கிரம் தண்ணி கொடுத்து வெளியே அனுப்பு. ஏன் பொம்பெல்லாம் விலைக்கு வாங்குற?
சரி சரி உட்காருப்பா.
அடி பலம் தானா ஐயா?
அடி ஒண்ணும் இல்ல, கடி தான் கொஞ்சம் பலம்.
கடிச்சு விட்டானா? ஐயோ பாவம், இந்த காலத்துல நாய் கூட பல்ல உபயோகிக்கிறது இல்ல. மனுஷன் தான் ரொம்ப கெட்டு போயிட்டான்.
ஆமாங்க, இந்த பசங்களுக்கெல்லாம் சோறு கிடைக்கலன்னா மனுஷன் தான் கடிப்பான். லீலா,
இந்தாப்பா தண்ணி.
ஐயா, இது என்ன அது தண்ணியில பூச்சி பூச்சி.
பூச்சியா?
என்ன பூச்சப்பா?
அது தெரியலையே, முகத்தை காமிக்க மாட்டேங்குதே, ராத்திரி வேலையா இருக்கிறதுனால. அது
சரி, பார்த்து சாப்பிடு.
பார்த்துதான் நானு.
என்னது?
நன்றி.
அந்த கறிக்கும் போய் மருந்து போட்டுக்கோ.
இங்க பாப்பா, கைக்கு மருந்து போடுறேன்.
போப்பா, போய் போட்டுக்கோ. பாம்பு பல்லை விட மனுஷன் பல்லுக்கு தான் விஷம் அதிகம்.
தம்பி என்ன பண்ற? முள்ள ஐயா முள்ள. தம்பி, சண்டையில எப்படி நாக் அவுட்?
யாரு கொடுத்தது?
அவன் கொடுத்தான், இதான் வச்சிருக்கானே. ஆமா தம்பி, நீங்க ரெண்டு பேரும் தான் இந்த வீட்டுல தனியா இருக்கீங்களா?
ஆமா.
தனியா இருக்கீங்களா? உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல போல இருக்க.
உனக்கு எப்படி தெரியும்?
அது எனக்கு எப்படி தெரியும்? அது
ஆம்பளை எல்லாம் கழுத்துல தாலியா போட்டுட்டு இருப்பாங்க. நீ பார்த்ததும் கல்யாணம் ஆச்சா இல்லையான்னு கண்டுபிடிக்க.
ஆம்பளை ஏன் தம்பி இவ்வளவு நீளம் வளர்த்திருக்க?
இதுவா? இது ஒரு வேண்டுதல்.
வேண்டுதல்.
இதுதான் வழி, போயிட்டு வா. இனிமே வெளியே கிளம்பும் போது துணையோட கிளம்பு.
அந்த துணையும் உன்ன மாதிரி துணையால கிடைச்சா நல்லா இருக்கும்.
வணக்கம்.
மங்களம் உண்டாகட்டும் தம்பி. பெரியவரே, நான் போயிட்டு வர்றேன்.
என்னப்பா?
உங்களோட உதவிக்கும் உங்க பிள்ளையோட உதவிக்கும் ரொம்ப நன்றி. வர்றேன்.
என்ன புள்ளையா? பொண்ணை போய் புள்ளைன்றானே. ஒருவேளை இவனும் என் மாதிரி ஒரு குருடனா ஒரு குருடனா.
முதலாளி என்ன காணாம?
ஏன் லீலா, எனக்கு ஆயுசு 100 போல இருக்கு.
என்ன இது கையில கட்டு?
கடி
தெரியாதா உங்களுக்கு? நேற்று ராத்திரி நம்ம ஷாருக்கும் பாபுக்கும் டெரிபிள் ஃபைட். ஃபைட்டுன்னா ஃபைட்டு, டைகர் ஓல்டன் ஃபைட்.
தமிழ்ல சொல்லி தொலையன் சண்டை.
பேப்பர்ல ஒண்ணும் செய்தி வரலையே.
சரிதான், இது என்ன உலக மகா யுத்தமா நடந்து போச்சு பத்திரிகையில வர்றதுக்கு?
இந்த மாதிரி சமாச்சாரம் எல்லாம் போடுறது கூட பத்திரிகை இருக்கு சார். இப்ப வேணா நான் போய் நியூஸ் கொடுத்துட்டு வரட்டுமா?
ஏப்பா கொஞ்சம் சும்மா இரு, அந்த மாதிரி விளம்பரம் நமக்கு தேவையில்லை.
ஆமா, பாபு ஏன் உங்ககிட்ட அனாவசியமா சண்டைக்கு வந்தான்?
என்ன இப்படி கேக்குற? கடிக்க போற நாயி நான் கடிக்க போறேன்பான்னு சொல்லிட்டா கடிக்குது. ஊர்ல உலகத்துல நடக்கிற சண்டை சச்சரவெல்லாம் காரண காரியத்தோடவா நடக்குது? அத மாதிரி ஏதோ அனாவசியமா சண்டைக்கு வந்தா சமத்தியா வாங்கிட்டு போனான்.
நீங்களும் அடிச்சீங்க?
நான் அடிப்பனா? நான் அடிச்சா தாங்குவானா? உடஞ்சிட மாட்டான். என்னை காப்பாத்துறதுக்காக ஒரு பையன் ஓடி வந்தான். அடிச்சாம் பாரு, அடி நாடி, உங்க வீட்டடி எங்க வீட்டடி இல்ல அப்படி அடி.
அப்பா பெரிய பயில்வான் போல இருக்கு அவரு.
பையன் சின்ன பையன். ஆனா அந்த பையனை பார்த்தா பொம்பளைன்னு தான் சொல்லணும்.
என்னது?
அவ்வளவு இழகிய மனசு, அவ்வளவு இழகிய மனசு. பாவம் அந்த பையனுக்கு ஒரு வயசான குருட்டு தகப்பனார். குடும்ப பொறுப்பு பூரா அந்த பையன் தலைமையிலதான் போல இருக்கு.
நல்ல வேளை கடைசி காலத்துல அந்த குருட்டு கிழவனுக்கு ஓஆரசிய ஒரு ஆம்பளை பையனாவது பிறந்தானே, அதுவும் பொண்ணா பிறக்கானே.
ஏண்டா பொம்பளையா பிறந்தா என்ன? பெண்கள்லயே பெரிய பெரிய ராணி எல்லாம் இல்ல இல்ல லீலா?
ஆமா
ஜான்சி ராணி, அந்த ராணி, இந்த ராணி.
கரண்ட்.
இங்க வா. 4 ரேடியோ வேணும்னு ஆர்டர் வந்தது, எல்லாம் கொண்டு போய் கொடுத்தாச்சா?
ஆஹா, ரேடியோன்னு சொன்னோன்னதான் எனக்கு ஞாபகம் வருது. அந்த பையன் செஞ்ச உபகாரத்துக்காக அவனுக்கு ஒரு ரேடியோ பிரசன்ட் பண்றான்னு ஐடியா பண்ணிருக்கேன்.
கொடுக்க வேண்டியதுதான்.
என்ன லீலா, டைம் ஆச்சு, புறப்பட்டியா?
ஆமா.